ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலோட நாளைக்கான ப்ரோமோ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. அப்படின்னா உங்க பொண்ணு எங்க அக்கா மாமாக்கு தெரிஞ்ச இடத்துலதான் இருக்குது. அம்மா, உங்க பக்கத்திலேயே தான் இந்த பையனோட அம்மாவும் இருக்காங்க. நீங்க தேடி கண்டுபிடிங்க, போலீஸ வர வைங்க மாமா, விடவே விடாதீங்க. என்ன பூச்சாண்டி பிடிக்கிறீங்களா? உங்க பேரனை விட்டுட்டு போவீங்க. எங்க அக்காவும் மாமாவும் சொந்த பையன் மாதிரி அவ்வளவு அக்கறையா பாத்திருக்காங்க. வந்து நன்றி சொல்லிட்டு பதமா பேசி இருந்தா அப்படியே விட்டுருப்பாங்க. எதுக்கு இப்ப நீங்க சண்டை போடுறீங்க? உங்க அக்காவும் மாமாவும் எந்த தப்பு பண்ணாங்க அப்படின்னு சீதா கேக்குறத கேட்டுட்டு கிறிஷோட பாட்டியும் வாயடைச்சு போய் நிக்கிறாங்க. கிறிஷோட பாட்டி வாய மூடின உடனேயே முத்து கேக்குறாரு, ஆமா நீ கேக்குற விஷயம் எல்லாமே கரெக்ட் தான் சீதா. ஏதோ என் பாட்டி ஊருக்கு பக்கத்து ஊராச்சே, இந்த அம்மாவும் நமக்கு ஏற்கனவே பழக்கம் தானே, அதனாலதான் இந்த பையனை நாங்க கொண்டாடி சொந்த பையனா பாத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பையனோட அம்மாக்காரி எங்கேயோ இருந்துகிட்டு எக்கேடு கெட்டு போனா என்னன்னு சும்மா திரிஞ்சுக்கிட்டு இருக்கா. நீங்க எங்களை நம்பி விட்டுட்டு காணாம போயிட்டீங்க. இன்னைக்கு சீதா கேட்ட கேள்வி எல்லாமே கரெக்டு தான். இதெல்லாம் மறந்துட்டேன் சீதா. அடுத்தவங்களுக்காக காசு செலவழிக்கிறத நான் கணக்குல வச்சுக்கிறது இல்ல சீதா. யாருக்காவது உதவி பண்ணா கடவுள் நமக்கு உதவி பண்ணுவாரு அப்படிங்கறதுலதான் நான் உதவி பண்றேன். நான் சின்ன வயசுல கஷ்டப்பட்ட மாதிரி கிறிஷும் கஷ்டப்பட்டுற கூடாது, சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிடக்கூடாது அப்படின்னு தான் நான் அரும்பாடுபட்டேன். இன்னைக்கு வந்துட்டு இந்த அம்மா என்ன பேச்சு பேசுது, ஏன் போலீஸ் கேஸ் ஆகும்போது வந்து கேக்குறது? இந்த மாதிரி முத்து கேக்குறத பார்த்துட்டு கிறிஷோட பாட்டியும் அமைதியா, போலீஸ்லாம் வேண்டாம்ப்பா, போலீஸ்லாம் வேண்டாம், நான் என் பேரனை கூட்டிட்டு போகலான்னு தான் வந்தேன், இங்க அனுப்பிடுங்க, பேசாம நான் கூட்டிட்டு போயிடுறேன், என் பொண்ணு என்ன திட்டும். இல்லம்மா அப்படிலாம் விட முடியாது, நாளைக்கே கிறிஷ் உங்ககிட்ட இருந்து காணாம போயிட்டா பழி எங்க மேல விழும். போலீஸ் கிட்ட சொல்லிட்டு ஸ்கூல்ல பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இப்போ கிறிஷ எங்க வீட்டுல வச்சிருக்கோம். நான் கொண்டு போய் ஒப்படைக்க வேண்டிய இடம் ஸ்கூலு, உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாதுமா. வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அங்க வச்சு எழுதி கொடுத்துட்றேன். உங்க பேரனை உங்ககிட்ட அனுப்பிட்டேன்னு சொல்லி நீங்களும் எழுதி கையெழுத்து போடுங்க, அப்பதான் நான் கிறிஷ அனுப்புவேன் அப்படின்னு முத்து பிடிவாதமா சொல்றாரு. சீதா, நீ போலீஸுக்கு கால் பண்ணு. ஏன் சீதாவோட புருஷனே போலீஸ் தானே? என்னம்மா போலீஸ்னு சொல்லி என்ன மிரட்டலான்னு பாக்குறீங்களா? என்ன சீதா, நீ போலீஸ கட்டிக்கிட்டதுனால இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறியா அப்படின்னு கிறிஷ் பாட்டி பேசுறாங்க. மீனா இருந்துகிட்டு, இருங்கம்மா, சீதாவுக்கு கல்யாணம் நடந்தப்போ நீங்க இங்க இல்ல, சீதாவோட புருஷன் போலீஸ்ன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா இங்க நடக்கிற எல்லா விஷயத்தோட விவரமும் உங்களுக்கு தெரியுது. சீதா சொன்ன மாதிரி கிறிஷோட அம்மாவும் இங்கதான் இருக்காங்க. எங்க சீதா சொன்ன மாதிரி போலீஸ வர வைங்க. இந்த அம்மா கிட்ட இருந்து பையனோட அம்மா யாருன்னு தெரியாம நம்ம அனுப்பி வைக்க கூடாதுங்க அப்படின்னு மீனாவும் கோபப்பட்டு போலீஸ வர வைக்கணும்னு சொல்றாங்க. மீனா, உன் கால்ல கூட விழுகிறேன், போலீஸ் எல்லாம் வேண்டாம், என் பொண்ணெல்லாம் கூப்பிடாதீங்க, பாவம் அவ, இப்படியே விட்டுருவோன்னு நினைச்சிடாதீங்கம்மா. உங்க வீடு எங்க இருந்துச்சுன்னு தெரியும், அங்கதானே நீங்க ரொம்ப நாளா இருந்தீங்க. அக்கம் பக்கம் விசாரிச்சா உங்க பொண்ணு யாருன்னு அழகா காமிக்க போறாங்க, வசமா மாட்டிருவீங்கம்மா அப்படின்னு மீனா ரொம்பவே கோபத்தோட சொல்றாங்க. அப்பன்னு பார்த்து கிறிஷ் பாட்டிக்கு ரோஹிணி கால் பண்றாங்க. போனை அட்டன் பண்ணலான்னு பாக்கும்போது கிறிஷ் இருந்துகிட்டு பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லி கைய இழுத்து பிடிக்கிறான். கால் அட்டெண்ட் ஆகி போனும் கீழே விழுகுது. அம்மா, இன்னும் என்னம்மா அங்க பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரமா கூட்டிட்டு வா. கிறிஷ அந்த மீனாவும் முத்துவும் விடமாட்டேன்னு சொன்னா நல்லா திட்டிட்டு கூட்டிட்டு வந்துருமா. கைய புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வா, கிறிஷ் உன் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு ரோஹிணி பேசுறாங்க. ஏங்க, இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. முத்து உடனே, மீனா கீழே ஆட்டோல தானே நிக்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடந்த போனை எடுத்துக்கிட்டு முத்து குடுகுடுன்னு கீழே இறங்கி யார் அவங்கன்னு பாக்க போறாங்க. கிருஷ்ணோட பாட்டி, வேண்டாம் வேண்டாம் போகாதீங்க, என் பொண்ணு பாவம், அவ அவளோட வாழ்க்கைக்காக பயந்து ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டா, அவளை மன்னிச்சு விட்டுருங்க தம்பி, போகாதீங்க தம்பி அப்படின்னு கிருஷ்ணோட பாட்டி கெஞ்சுறாங்க. மீனா சொல்றாங்க, நீங்க கெஞ்சுறத பார்த்தா ஏதோ வித்தியாசமா இருக்குதே, பொறுமையா இருங்க, ஆட்டோல தானே இருக்காங்க, அவர் போயிருக்காரு, கூட்டிட்டு வந்துருவாரு. இன்னைக்கு உங்க பொண்ணு யாருன்னு நாங்க எல்லாருமே பாத்துக்கிறோம், அப்புறம் தெரிஞ்சிடும்ல கிறிஷ் அவங்க அம்மா கூடயே இருக்கட்டுமா இல்ல எங்க கூட இருக்கட்டுமான்னு. வரட்டுமா வரட்டும், இந்த மோடி மஸ்தான வேலை இன்னையோட ஒளிஞ்சு கட்டட்டும். உங்க பொண்ணு யாருன்னு இன்னைக்கு தெரிய போகுது பாருங்க அப்படின்னு மீனா கோபத்தோட சொல்றாங்க. கிருஷ் பாட்டி மீனாவோட கால்ல விழுந்து கெஞ்சுறாங்க. என் பொண்ணு வர வேண்டாம், கூட்டிட்டு வர வேண்டாம், இல்ல விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. முத்து ரோகிணிய கூட்டிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றாரு. முத்து சொல்றாரு, மீனா பாத்தியா கிருஷ்ணோட அம்மா யாருன்னு அப்படின்னு சொன்ன உடனேயே ரோகிணியும் அவங்க அம்மாவும் ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டு அப்படியே கண்ணீர் மல்க நிக்கிறாங்க. சிறகடிக்க ஆசை சீரியல் இந்த ட்ராக்ல போனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த video க்கு ஒரு லைக் பண்ணுங்க. Thank you.